வணக்கம் நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்பதில் சந்தோஷம். இன்றைய காணொளி என்னென்று பார்த்தீங்கன்னா, மீண்டும் யாழ்ப்பாண அதாவது சாவகச்சேரி வைத்தியசாலையில் மீண்டும் ஒரு கவலையான ஒரு செய்தியை பார்க்கக்கூடியா இருந்தது. அது என்ன செய்தி என்று பார்த்தீங்கன்னா, நேற்று மீண்டும் அந்த வைத்தியசாலைக்கு ஒரு விபத்து நடைபெற்று கொண்டு போன இடத்துல அந்த வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை எல்லாம் நிறைய பிரச்சனைகள் நடந்திருக்கு. அந்த பிரச்சனை தான் என்னென்னு பார்க்க போகிறோம். அதாவது வைத்தியசாலைக்கு புதிதாக நியமிக்கப்பட்ட அர்ச்சகர் வந்த பொழுது வைத்தியசாலையில் பல மாற்றங்களை செய்திருந்தார். அது உங்களுக்கு தெரியும், அந்த மாற்றங்கள் என்னென்ன மாற்றங்கள் என்று. இப்போ இந்த அவர் வெளியேற்றப்பட்ட பிறகு அது திருப்பி பழைய நிலைமை கொண்டு வந்துள்ளார். இப்போ உள்ள அர்ச்சகர் அதாவது ரஜீப் என்பவர் பழைய நிலைக்கு அந்த ஹாஸ்பிட்டலில் உள்ள அந்த அவசர சிகிச்சை பிரிவுகள் அந்த இதுகளை பழைய இடத்துக்கு கொண்டு வந்து இருக்கிறார். அது ஒழுங்கான சிகிச்சை முறை அளிக்கப்படவில்லை என்று இருக்கும். அதில் ஒரு ஆள் டெத் ஆகியிருக்குது என்றும் அது தொடர்பாக டாக்டர் அர்ச்சுனா தனது விளக்கத்தை கொடுத்துருக்கார், எப்படி எப்படி இது நடைபெற்றிருக்குதுன்னு சொல்லி அந்த வீடியோவையும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம்.
கவலையான ஒரு விஷயம், எனக்கு வந்து இன்ஃபர்மேஷனை கன்ஃபார்ம் பண்ண இல்லாமல் இருக்க. யாராவது சாவகச்சேரி ஹாஸ்பிட்டல் இருந்தால் ஒரு கேட்டு சொல்லுங்க. நேற்று இப்போ நேரம் 8 மணி போல் கொடிகாமம் போலீஸ் அடியில் ஆக்சிடென்ட் பட்டு வந்ததாம் என்று கேள்விப்பட்டு நான் ஒரு 4 பேர். அதில் இப்போ இவ என்னென்றால் அட்மினிஸ்ட்ரேஷன் படித்தாக்கள் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் செய்யணும், கம்யூனிட்டி மெடிசன் படித்தாக்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் செய்யக்கூடாதுன்னு திரும்ப திரும்ப நான் சொல்லி கொண்டிருக்கேன். ஒருத்தரும் கேட்கல. நான் என்ன வந்து டெம்பரரி இங்கே அனுப்பி போட்டு பேரதினிக்கு சரி நான் கவலை சாப்பிட போயிட்டு தான் வந்துட்டு இருக்கேன். என்னென்னா நேற்று ஆக்சிடென்ட் பட்டு வந்திருக்கணும். வந்த பிறகு இரவு 8 மணிக்கு வந்திருக்கணும். அப்போ அந்த டைமில் வந்து நான் பழைய ஓபிடியை வந்து அந்த இடிஓ கொண்டு புது இடத்துக்கு கொண்டு போனேன். அங்கே காரணம் அங்கே 6 பெட் 5 பெட் போடலாம், 4 5 6 பெட் போடலாம். அதில் எக்ஸ்ட்ராவாக இங்கே வேண்டாம் 6 4 10 பெட் போடப்போ ஒரு மேஷ் கேஷுவாலிட்டின்னு சொல்கிறது, மாஸ் கேஷுவாலிட்டி ஒன்று வந்துச்சுன்னு சொன்னால் அந்த கேஷுவாலிட்டியை வந்து மேனேஜ் பண்ணுறது அது ஒரு பஸ் ஒன்று அடிபட்டு வருதுன்னு சொல்லுங்க. அப்போ ஒரு 20 பேர் 30 பேர் வரைக்கும் இந்த சின்ன ஓபிடியில் ஒன்றும் செய்யலாது. அதை ஜோதிச்சு தான் நான் அந்த புது ஓபிடி கொண்டு போய் நான் எல்லாத்தையும் மாற்றினேன். ரஜீவ் அவர்கள் வந்து தன் இஷ்டத்துக்கு நான் உனக்கு செய்து காட்டுறேன்னு சொல்லி பழைய ஓபிடிக்கு கொண்டு வந்து போட்டு நேற்று 4 பேர் ஆக்சிடென்ட் பட்டு வந்திருக்கணும். ஸ்ட்ரெச்சரில் போட்டு தான் ட்ரீட் பண்ணினாண்டு கதை வந்திருக்கு. அதில் ஒரு ஆள் டெத்துன்னு சொல்லியிருக்கணும். தேவை செய்த அது சம்மந்தமான விஷயங்கள் யாருக்காவது தெரிஞ்சால் எனக்கு ஒருக்கா இன்ஃபார்ம் பண்ணுங்க. இது வந்து ஒரு சீரியஸ் மெடிக்கல் நெக்லிகன்ஸ். அதாவது வந்து ஒரு நான் ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அதாவது சொல்கிற லேட்டன் ஃபெயிலியர்னு சொல்லி ஆக்டிவ் ஃபெயிலியர் லேட்டன் ஃபெயிலியர்னு ரெண்டு குவாலிட்டி ஃபெயிலியர்ஸ் இருக்குது. அது தெரியாது ரஜீவுக்கு நான் சொன்னேன் சொல்லுங்க. ஆக்டிவ் ஃபெயிலியர்ன்றது அந்த டைமில் அதாவது கனிவில் அடிக்கிற நேரத்தில் இடக்கை இருக்குது வலக்கை அடிச்சு விடுறது, அல்லது வந்து வெயினுக்கு அடிக்கிற நேரத்தில் ஆட்ரிக்கு அடிச்சு விடுறது, அது வந்து ஆக்டிவ் ஃபெயிலியர். லேட்டன் ஃபெயிலியர்ன்ற ஒரு டிரெக்டர் விடுற பிள்ளையால் வந்து ஒரு உயிர் சாகிறது. இப்போ டிரெக்டர் வந்து அங்கே இருக்கிற ஒபிடியன் இடிஓ வந்து இங்கே நான் மாற்றேக்கில்லை, அதை அப்படியே விட்டுட்டு ரன் பண்ணிக்கோ. நான் ஜென்ரேட்டர் இல்லைன்றவே ஜென்ரேட்டர் வந்துட்டுது. அப்போ திருப்பி அந்த ஓபிடி இங்கே மாற்றணும் தேவை ராஜீவுக்கு எனக்கு விளங்கலை, என்ன பழி வாங்குறேன்ட்டு.
பொதுமக்களை பழி வாங்கி பணியாமல் ஒரு உயிர் ஒன்று போயிருக்குன்னு நான் கேள்விப்படுறேன். சரியான கவலையாக கிடக்கு. அவர் வந்து அங்கே இருக்கிற ஓபிடி டூவே வந்து மொக்கத்தினமாக திருப்பி அதுக்கு அதை சொல்கிறேனே, டாக்டர் சமன் விபி சமன் பாத்திரனா வந்து ஒரு கம்யூனிட்டி மெடிசின், டாக்டர் கேதீஸ்வரன் ஒரு community medicine pass out. அதாவது சமூக சுகாதாரத்தை அட்மினிஸ்ட்ரேஷன் தெரியாது அவைக்கு. அது மாதிரி அவைக்கு வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் கொடுக்கலான்னு சொல்லி 2021 மினிட்ஸும் அமெண்ட் பண்ணப்பட்டாச்சு. கெசட்டும் இருக்குது. நான் அதை கொண்டு நீதிமன்றத்தையும் அண்டை கொடுத்தேன் நான். அது மாதிரி இவர் டாக்டர் ரஜீவ் வந்து ஒரு சமூக சுகாதாரத்துறை அதை நுழம்பு பிடிக்கிறேன்னு சொல்லி அது சம்பந்தமான அதை படித்தால் அந்த வேலையில் பார்க்கணும், அந்த ஹெல்த் எஜுகேஷன் அந்த வேலையில் பார்க்கணும் ஒழிய அட்மினிஸ்ட்ரேஷன் செய்ய வரக்கூடாது, ஹாஸ்பிட்டல் அட்மினிஸ்ட்ரேஷன் செய்ய வரக்கூடாது. அந்த மூன்று பேருமே சமுதாய, நான் யாழ்ப்பாணம் அழிய போகணும்னு நினைக்கிறேன். யாழ்ப்பாணத்தில் மாகாண சபையில் இருக்கிற எல்லா ஹாஸ்பிட்டலுக்கும் வந்து இது ஒரு பெரிய பிரச்சனைன்னு சொன்னால் அட்மினிஸ்ட்ரேஷன் படித்த ஒருத்தருமே இல்லை. உதாரணத்துக்கு வந்து திவாரனா இருக்கிறார், அவர் பாயிண்ட் பெட்ரோல் இருக்கிற நல்லா ரன் பண்ணுறார். ஆனால் இவ வந்து PDHS provincial director health services, RDHS regional director health services, அதுக்கப்புறம் இங்கே சாவகச்சேரி வைத்தியசாலை covering up, not acting, covering up, அது தெரியாடி போய் படிக்க சொல்லுங்க. கவரிங் அப் டியூட்டியை செய்து கொண்டிருக்கிறார் டாக்டர் ராஜீவ். இவர் வந்து ஒரு கம்யூனிட்டி மெடிசன் பாஸ் அவுட். திடீர்னு அங்கேருந்து இங்கே மாற்றினால் இப்போ ஒரு மேஷ் கேஷுவாலிட்டி வந்து அந்த சின்ன ஏரியாக்களை என்னென்னு பார்க்குறது. அங்கன்னு சொன்னால் நிலத்தில் போட்டாவது இப்போ அதாவது இப்போ ட்ரையேஜ்னு சொல்கிறது. தயவு செய்து புண்ணியம் கிடைக்கும், யாராவது படித்தாக்கள் சொல்லுங்க அவைகிட்ட. ஒரு மேஸ் கேஷுவாலிட்டி ஒன்று வந்து 20 பேர் ஒரு பஸ் ஒன்று அடிபட்டு வந்தால், ஒரு கார் ஒன்று ட்ரெயினுக்கு அம்பிட்டு வந்தால், ஒரு 15-20 பேர் வந்துச்சுன்னு சொன்னால் பஸ் ஒன்று அம்பிட்டு வந்தால், ஒரு டிப்பரும் ஒரு பஸ்ஸும் அடிபட்டு வந்தால் இந்த சின்ன ஓபிடியில் ஒன்றும் செய்யல. அதெல்லாம் ரிஸ்க் அசஸ் பண்ணி போட்டு தான் நான் உடனே அங்கே மாற்றினான் பழைய ஓபிடிக்கு. இந்த சின்ன ஓபிடியில் வந்து ஓபிடி முதல்ல இடியூ முதல்ல பார்க்கறதுக்கு இடம் இல்லை, சனம் இருக்கிறதுக்கு இடம் இல்லை. அதில் வந்து சும்மா ஏதோ ஒரு சின்ன ஒரு பீடியாட்ரிக் கிளினிக் மட்டும் தான் நடத்தலாம். ஒரு டென்டலை கீழே கொண்டு வர வலிக்கிறேன் நான். தயவு செய்து புண்ணியம் கிடைக்கும் அவர்கிட்ட சொல்லுங்க. நேற்று ஒரு அநியாயமான ஒரு உயிரிழப்பு உண்டு. இவ எங்காலையும் இங்காலையும் மாத்தினபடியா நேற்று ஒரு இவ செய்கிற இந்த கூத்துலால இதுக்கு மேல எனக்கு சொல்ல தெரியல. என்னால் இதுக்கு எவ்வளவுதான் செய்யலாம். ஒருத்தன் உயிரை கொடுக்கலாம், ஒருத்தன் வேலையை கொடுக்கலாம். இப்போ பேராதனைக்கும் அங்கே மிஞ்சையும் அலைய விட்டுருக்கணும். இதுக்கு மேலேயும் எனக்கு தெரியல. இப்போ மாத்தினதால அநியாயமா ஒரு டெத் உண்டு. இது வந்து இன்கொயரி பண்ணணும். இது ஏன் மாத்தினது, என்னத்துக்கு மாத்தினான்னு சொல்லி ரஜீவ்ல வந்து எக்ஸ்பிளனேஷன் கேட்டு கோர்ட்ஸில் வழக்கு போடணும். வழக்கு போத ஒருத்தன் வந்து மாத்துறான்னு சொன்னா மாத்தி நல்லா ரன் பண்ணிக்க அதை போய் திருப்பி டவுன் கிரேட் பண்ணி செய்யறது எனக்கு விளங்கல. என்ன செய்யறோம்னு சொல்லி என்னமோ.
அம்மாட்ட சார். யார் ஐயான்னு தெரியுது இல்லையாப்பா? ஆ.
வாங்கத்தியா வாங்கத்தியா அந்த பொம்பளை என்ட்ரி கொண்டு வந்தா தெரியுமா? அவரை வந்தா என்ட்ரி கொண்டு தெரியும். மற்ற பொடியனுக்கு காயம் ஒன்றும் இல்லையா? அவன்
ஓ சரி.
ம்.
என்னது? அதான் 10 நாளைக்கு போனால் தான் 31 போகணும். இங்கே அந்த கேட்டு யார் பூட்டிட்டு நிற்க சொன்னது உங்களுக்கு? யாரும் சொன்னதையா கேட் பூட்டிட்டு நிற்க சொல்லி? உங்களை வேற கேம் பூட்டிக்கிறாங்க. ஆ.
உடனடியாக லைவ் வர வேண்டிய தேவை இருக்குது. என்னென்றால் சரியான கவலையாக இருக்குது. நான் சொன்ன உடனே எனக்கு வீடியோ அனுப்பிட்டு நான் என்ன நடந்தேன்னு சொல்லி உள்ளுக்குள்ள இருந்து எடுத்திருக்கேன் பாருங்க. அதில் பேஷண்ட்ஸ் எல்லாத்தையுமே ட்ரீட் பண்ணி கொண்டிருக்கிற ஸ்ட்ரெச்சரில் வச்சு, என்னடா பெட் இல்லை, பெட் இல்லாதாலும் ஸ்ட்ரெச்சரில் வச்சு தான் ட்ரீட் பண்ணி கொண்டிருக்கேன். கனிவுலா போட்டு நார்மல் சேலைன் போட்டு ஒரு பிள்ளை கையை வந்து உயர்த்தி கொண்டு நார்மல் சேலைன் பிடிச்ச ஒரு HSA பிள்ளை. என்ன இப்போ என்னென்றால் சரி, இது சம்பந்தமான விளக்கத்தை சொல்றேன். நாங்கள் சொல்றோம் இது டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட். அது ரஜீவுக்கோ அல்லது வைத்தியர் சமன் பத்ரனுக்கோ கேசரனுக்கோ தெரியாது. டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட், டிசாஸ்டர்ன்னு சொல்றது எங்களுடைய ஹாஸ்பிட்டலுக்குரிய கெப்பாசிட்டியை தாண்டி ஒரு அவலம் வரும்போது, சாதாரணமாக 3 பெட்டில் 3 பேஷண்ட் போடக்கூடிய இருந்தால் அது டிசாஸ்டர் இல்லை. அது வந்து ஒரு பஸ் ஒன்று அடிபட்டு 25 பேஷண்ட்ஸ் ஒரு ஏரியா வருதுன்னு சொன்னால் அந்த பேஷண்ட் அவ்வளோத்தையும் ஒன்று ஒன்றா கொண்டு வருவினோம் ஹாஸ்பிட்டலுக்கு. அந்த டைமில் ஒரு டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பிளான் இருக்கணும். தயவு செய்து இதை வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நான் வந்த உடனே ஹாஸ்பிட்டலுக்கு முதலாவது எழுதினது டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பிளான். அந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பிளானும் என்னடையும் இருக்கு. அந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பிளான் படி இந்த எங்கண்ட ஓபிடி பில்டிங்ல டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் செய்யலாது. டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் படிச்சாங்களுக்கு வடிவா தெரியும், இதுல ஸ்பேஸ் காணாது. ஒரேடியா 25 வயசு பேஷண்ட்ஸ் வந்துட்டுன்னு சொன்னா எங்களுக்கு போறதுக்கு இடம் இல்லை. அதால தான் நான் புது பில்டிங்குக்கு மாத்தினான். இவ ஏன்னு கேட்டவை ஏன் புது பில்டிங் நான் படிச்சு போட்டு வந்தபடியே அங்க மாத்தினான். அப்போ ரெண்டாவது அங்க பழைய புது பில்டிங்ல கொண்டு ஏணி போடைக்க அங்க கிட்டத்தட்ட எங்களுக்கு 5, 3, 8, 9 பெட் போடக்கூடிய இருந்தது. ஒரு பேஷண்ட்ஸ் வரைக்குள்ள வந்து நாங்கள் ட்ரையேஜ் அண்டு பிரிப்போம். அதாவது வந்து பேஷண்ட்ஸ் வந்து சிவப்பு, பச்சை, மஞ்சள், கருப்பு இந்த கொலை கோட்டின்படி பிரிப்போம். அப்படி ஒன்றுமே எங்கள்ட வைத்தியசாலை இல்லை, டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பிளானே இல்லை. பேராதனை டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பிளான் கோஆர்டினேட்டர் நான். வந்த உடனே நான் உடனே என்ன செய்யணும்னு சொன்னா டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பிளான் எழுதினான். அது எழுதினபடி அப்படியே இருக்கத்தக்கனே என்ன அங்கிருந்து அனுப்பிட்டோம். அந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்ல ஒரு பஸ்ல இருந்து ஆக்கள் வந்துச்சுன்னா 20 பேரையும் ஒரு இடத்துல போட்டு கிடத்தி போட்டு அதுல ஒரு டாக்டர் ஓடி ஒரு கன்சல்டன்ட் வளமையா வந்து அந்த லீடர்னு சொல்லுவாங்க, டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் லீடர். உடனே எங்கள்கிட்ட டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் இன்ஃபார்ம் பண்றதுக்கு ஒரு ஹோன் இருக்கணும். அப்ப அந்த ஹோன் அடிப்பினம், அந்த ஹோன் கூட இல்ல ஆதார வைத்தியசாலை, அந்த ஹோன் அடிப்பினம். அப்ப எல்லா போட்ல இருந்து சகல பேரும் ஓடிடணும். இதுக்கு நாங்க ட்ரில் செய்து பழக வேணும். அதாவது இப்படி ஒன்று வந்தா என்ன நடக்கும்னு சொல்லி ஸ்டாஃபை ட்ரெயின் பண்ணி ஒரு டம்மியா ஆக்களை வெளிக்கெடுத்து இப்படி ட்ரில் 6 மாதத்துக்கு ஒருக்கா செய்யணும். டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பிளான் இல்ல, டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ட்ரில் செய்யப்படையில இது வரைக்கும் சாவகச்சேரி வைத்தியசாலையில. இனி எழுதி கொண்டே ஓடிக்கொண்டே பழைய டேட் போட்டு வைக்கணுமோ தெரியாது. இது வரைக்கும் ஒரு ட்ரில் செய்யப்படையில. இப்படி ஒரு மாஸ் கேஷுவாலிட்டி ஒன்று வந்துச்சுன்னு சொன்னால், ஒரு ட்ரெயின் ஒன்று பிரண்டுச்சுன்னு சொன்னால் பக்கத்தில் உள்ள வைத்தியசாலை தான் ஃபர்ஸ்டா கொண்டு வருவினோம். சாவச்சேரியில இருந்து எடுத்துக்கொண்டு ஓட மாட்டோம் யாழ்ப்பாணத்துக்கு. எல்லாரும் சாவச்சேரிக்கு வந்து அங்க ட்ரையேஜை செய்து அங்க உயிரான அங்க ஒரு தியேட்டர் இருக்கணும் கட்டாயம். இதுக்காண்டி தான் 5ஆம் தேதி 6 7ஆம் மாதம் தியேட்டரை ஸ்டார்ட் பண்ணினான் நான். தியேட்டர் இருக்கணும் கஷ்டம். உடனே அவசரமா செய்ய வேண்டிய பேஷண்ட் அந்த டெத் பேஷண்ட் எல்லாத்தையும் டெத்தை வேறையா பிரிப்பினா மோச்சரி கொண்டு போயினோம். டெத் அண்ட் பிளாக் கலர் போட்டு துணியால் மூடி. சரி சரி யூடியூப்ல அடிச்சு பாருங்க, அதெல்லாம் இருக்கு வடிவா. அதற்கு பிறகு வெரி ஏர்ஜென்ட் ரெட் கலர் பேஷண்ட்டுக்கு கையில டெக்கை கட்டுவோம். அதை விபி மேர் கன்சல்ட் மேர் ஓடி போய் பார்த்து அதை அந்த பேஷண்ட்டுக்கு என்னென்ன செய்யணும், ரிசசிடேஷன் செய்யணுமா அல்லது நார்மல் சேல் என்ன போடணுமா அது சொல்ற அதை பார்ப்பின. ரெண்டாவது. மூன்றாவது வந்து ஓகே கொஞ்சம் அளவானது சின்ன சின்ன காயங்கள் தான், பட் அடுத்ததா பார்க்க வேணுமன்றது வந்து எல்லோ கலர். அதுக்கு பிறகு ஓகே ஓட்டில் அனுப்பி பார்க்கலாமன்றது கிரீன் கலர். பிரச்சனை இல்லாத ஆக்களை வந்து அப்படியே சைட்ல வச்சிருக்கு. அந்த ட்ரையேஜ் செய்யறதுக்குரிய ட்ரையேஜ் ஸ்பேஸ் கூட அந்த பழைய பில்டிங்ல இல்லை. இதெல்லாம் தெரிஞ்சுதான் நான் புது பில்டிங் கொண்டே போட்டேன். நான் நீங்கள் கடைசியா எல்லாத்தையும் நாசமா இருக்கிறீங்க. ஒரு வைத்தியசாலையே அதிகாரம் உங்களுக்கு கதிர வேணுமன்றதுக்காண்டி என்னென்ன விதமா உங்களால மாத்தலுமோ ஒரு கொலையல் செய்யலுமோ அந்தந்த விதமா நீங்க செய்து கொண்டிருக்கிறீங்க. எனக்கு சரியான கவலை என்னன்னு சொன்னால் இந்த டெத் வந்திருக்கிறக்குரிய நடவடிக்கை கட்டாயம் எடுக்கணும். இதுக்குரிய முக்கியமான பிழை வந்து ரஜீவன் தான், டாக்டர் ரஜீவ் தான். அவர் தான் நான் மாத்தி வச்சிருந்தேன். நான் இதை கண்ண நீதிபதி அவர்கள் பார்த்தால் கூட எனக்கு சந்தோஷம்.
நான் ஏற்கனவே இங்கே இடம் காணாண்டு தான் அந்த புது பில்டிங்ல கொண்டே போட்டிருந்தேன் நான் ஐயா. அதற்கு பிறகு அங்க ஜெனரேட்டர் இல்லை என்று சொல்லி புது ஜெனரேட்டரும் வந்துட்டுது. இப்ப என்ன கோபத்துக்கு என்ன இருக்கிற கோபத்துக்காண்டி செய்ததை நான் திருப்பி காட்டுறேன்னு சொல்லி பழைய இடத்துக்கு கொண்டு வந்து அங்க அந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கு புண்ணியம் கிடக்கும். என்ன ஜெயிலில் போட்டாலும் பரவாயில்லை, உங்களுக்கு கும்பிட்டு கேட்கிறேன். அந்த வீடியோ பாருங்க. அதுல ஒரு டெத் ஒன்று நேற்று இன்னொரு பேஷண்ட் ஐசியூல இரவுல நிக்க வேண்டிய டாக்டர்ஸ் மேல எத்தனை பேர், 25 பேர் ஹாஸ்பிட்டல் நிக்கணும். அப்ப முதல் நாள் இரவு 6 பேர் போனா அண்டையா இரவுல 6 பேராக இருக்கும். டே டியூட்டி செய்து 6 பேராக இருக்கணும். அந்த 2-3 டாக்டர்ஸ் தான் அதில் பார்த்து கொண்டிருக்கணும். ஒன் கோல் 2 பிபி மாதிரி இருக்கணும். சர்ஜன் இல்லை எங்கள்ட ஹாஸ்பிட்டல்ல. நான் இதை என்ன சொல்றேன்னு எனக்கு தெரியல, நீங்கள் தான் இதுக்கு பதில் சொல்லணும். தயவு செய்து இந்த பழைய பில்டிங் கொண்டு போக சொல்லி அவைய சொல்லுங்க, உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். நான் வரையில சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு, எனக்கு சாவகச்சேரி வைத்தியசாலை வேண்டாம். யாராவது ஒரு மெடிக்கல் ஆஃபீஸரை கொண்டு வந்து அதை போட்டாவது அதை செய்யுங்க, புண்ணியம் கிடைக்கும். உங்களுக்கு கெஞ்சி கேட்குறேன். Thank you. Good afternoon. நான் டாக்டர் அர்ச்சுனா.